சென்னையில் பதற்றமான வாக்குச்சாவடிகள் பட்டியலில் கூடுதலாக இருபத்தோரு வாக்குச்சாவடிகள் சேர்க்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அறுநூற்று பதினோரு வாக்குச்சாவடிகள் பதற்றமான வாக்குச்சாவடிகள் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இருபத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் கூடுதலாக பதற்றமான வாக்குச்சாவடிகளாக சேர்க்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் முரளி. முரளி, இப்ப பதற்றமான வாக்குச்சாவடிகள்னு இருபத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகள் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது பற்றின கூடுதல் விவரங்கள் என்ன?
நாளையுடன் பிரச்சாரமானது தமிழகத்தில் முடியவிருக்கிறது. அதற்காக ஒவ்வொரு திமுகவும் சரி, அதிமுக சரி, மற்ற கட்சிகளும் நாளையுடன் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்காக தேர்தல் அதிகாரிகள் தற்பொழுது ஏற்கனவே அறுநூற்றி பதினோரு வாக்குச்சாவடிகள் சென்னையில் பதட்டமான வாக்குச்சாவடிகள் என கண்டறிந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் கூடுதலாக இருபத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகள் என சென்னை தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். நாளையுடன் இந்த தேர்தல் பிரச்சாரம் முடிவடைகின்ற சூழ்நிலையில் சென்னை மாநகராட்சி ஆணையரும் சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான ராதாகிருஷ்ணன் அவர்கள் Jaya Plus தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக பேட்டி அளித்திருக்கிறார். இதில் இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலையிலிருந்து தொடங்க இருக்கிறது. அதற்காக ஒவ்வொரு கட்சி பிரமுகர்களும் தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகள், எந்த வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகள், அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த இடத்தில் கூடுதல் பாதுகாப்புகள் போட வேண்டும் என்பது தொடர்பாக காவல்துறை அதிகாரிகளும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளும் மற்றும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளும் தொடர்ச்சியாக இந்த சோதனை ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் ஏற்கனவே அறுநூற்றி பதினோரு வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகள் என கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூடுதலாக இருபத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகள் என தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தபால் ஓட்டு போட ஏற்கனவே போடப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் இன்னும் யார் யாரெல்லாம் தபால் வாக்குகள் போடவில்லை எனவும் அவர்களை கண்டிருந்து அவர்களுக்கு போடுவதற்கான கூடுதல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளும் தேவையான அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறதா என்ற முழு கவனத்தை தேர்தல் பறக்கும் அதிகாரிகள் செய்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் மட்டும் பார்த்தோம் என்றால் மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு வாக்குச்சாவடியில் கிட்டத்தட்ட சுமார் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தொடர்ச்சியாக கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள் எனவும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த பதற்றமான வாக்குச்சாவடிகள் இருபத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகளிலும் கூடுதல் துணை ராணுவம் சரி, அதே போன்று காவல்துறையினரும் கூடுதலாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என அதிகாரிகள் தரப்பிலும் சரி, அதே போன்று தேர்தல் சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி முரளி.